அப்படியா கோபால் ஃபேக் ஐடி? சரிடா, நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? Good night nature. Okay sister, நம்ம வீட்டில் ஸ்பெஷல் இல்லை, இறால் குழம்பு ரைஸ் தான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சூர்யா பிரதர் நான் பேசல அக்கா, அவங்க கிட்ட என்ன யாருன்னு பண்ணுங்க. யார்கிட்ட யார்கிட்ட ராம்? யார்கிட்ட ராம்? முத்து சுஜி சிஸ்டர்ட்டியா? சுஜி சிஸ்டர் நம்ம தம்பி தான் ராம். மோஜின்னு ஒரு ஆப் இருந்துச்சு இல்லையா? ஸோ அதில் லைவ் போடும்போது வந்தார். கிட்டத்தட்ட இப்போ டூ இயர்ஸாக நமக்கு நான் தெரியும். ரெகுலராக இந்த ரெண்டு வருஷமா டெய்லி வருவார். இப்போ கொஞ்ச நாளாக வர்றதில்லை, பையன் ரூட்டு மாறி போச்சு. ஆனாலும் வராரு. இந்த ரெண்டு வருஷமா நமக்கு தெரிஞ்சதுலேருந்து விடாத வந்துட்டு இருக்காரு ராம். அப்படியா கோபால், நம்பிட்டேன்ப்பா. எப்பா ஃபேக் ஐடி கோபால், நம்பிட்டேன் நான். உனக்கு ஒரிஜினல் ஐடியோ ஃபேக் ஐடியோ, ஆனால் நீ தானே க பச்சை பச்சையாக கண்ட மணிக்கு அந்த ஐடியில் கமெண்ட் பண்ண கே கேடுகெட்ட கேப் மாதிரி நீ தானே அது. ஐ நோயா. ஏன்டா டிபி மாற்ற மாட்டேன்றீங்க? நேம மாற்றலை, அதே மாற்றி தான் வரீங்க. அது வேற டிபார்ட்மெண்ட்டு. போங்கடா டேய் போங்கடா, வேற வேலை இருந்தா போய் ஈர வெங்காயத்தை உரிங்கடா போங்கடா. வந்துட்டானுங்க பேசுறதுக்கு. எப்படிடா இப்படி அக்கான்னு போடுறீங்க? ஒரு நேரம் ஒரு நேரம் கண்டமணிக்கு போடுறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? சோறு தண்டா திங்கிறீங்க. எப்போ நீங்க தான் முக்கியமா. ராம் நீ லாஸ்ட் சரியா வர்றதில்ல, ஒரு பத்து நாளா கொஞ்ச நாளா வர்றதில்லைல்ல. அதுக்கு முன்னாடி விடாம டெய்லி வருவியா இல்லையா? இந்த ரெண்டு வருஷமா என்ன உனக்கு தெரியும், ஒண்ணு எனக்கு தெரியும். இந்த ரெண்டு வருஷமா லைவ்ல நீ வராம இருந்ததுக்குதே கிடையாது. டெய்லி வந்துருவேன். ஆனா இப்ப வர்றதில்லை. அதான் சொன்னேன். ஹாய் அக்கா, போறேன் நானு. கார்த்தி சாப்பிட்டியா கார்த்தி? நான் என்ன பாக்குறது கோபால்? உங்க டிபி உங்க நேமு நான் பார்த்தேன், நான் சொல்றேன். நீங்க தான் கமெண்ட் பண்ணீங்க, நான் சொல்றேன். அப்புறம் இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணட்டும்? சரி விடுங்க, அந்த கதைக்கு நான் வரல, விடுங்க. சரிப்பா வேலுமுருகன் போட்டு போப்பா போப்பா. நீ போடுற கமெண்ட்டை கரெக்டாக போட்டுனா தான் படிக்க முடியும். ஏடா கூடமா கேப் போட்டு கேப் போட்டு ஐம்பது கமெண்ட் அடிச்சா எப்படி புரியும்? என்னது அக்கா சோக்குன்னு சொல்லி தப்பா?
சொக்கம்.
அக்கா சோக்கா? என்னது அக்கா சொக்காண்ணா? புரியல புரியல. சுஜி சிஸ் பிரியா ஹாய் பிரியா.
அக்கான்னு சொல்லி அக்கா சொக்கான்னு தப்பா சொல்றத
என்னாச்சு என்னாச்சு பிரியா?
என்ன route bus?
இப்ப லைவ்ல ட்ரெண்டா அக்கா பக்கம்.
Bangalore Bangalore route J K அப்படியா? சுஜி சிஸ்டர் இல்லை இல்லை, சே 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 நம்ம ராம் தம்பி ஜேகே அந்த மாதிரிலாம் இல்லை சிஸ்டர். இவங்கெல்லாம் எனக்கு ரெண்டு வருஷமாவே தெரியும். ஆமாம் நினைக்கிறேன் one and half year two years complete ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சே அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கிடையாது, ரெண்டு பேருமே கிடையாது. இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து அகிலும் இருக்கார். ஸோ நம்ம எனக்கு லைவ்ல கிடைச்ச உறவுங்கள்ல இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். தம்பி லிஸ்ட்ல, தங்கச்சி லிஸ்ட்ல பிரியான்னு ஒரு ஒரு கோவக்காரி இருக்கா, உள்ளதா இருக்கா, அப்பப்போ கோச்சிக்கிட்டு ஓடி போயிடுவா, அப்புறம் வருவா. அகில், எஸ் அகில். யார் யா என்னைய தேடுறது? பேனர்ஜி நீங்க தானே இருக்க. வாங்க ஃபைவ் ஜி பிரதர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன இது, எந்த ஐடி இது? எனக்கே ஒன்றும் குழப்பமா இருக்கு. எல்லாரும் இப்படி வந்திருக்கீங்க. என்ன ஐடி இது? அந்த ஐடியா டாடி சச்சுனில் ஐடியா இது? சச்சுனில் ஐடி இல்லையா?
அது சச்சின்.
இருக்கு பயலே. இல்ல இல்ல என்ன
இல்ல, இதை கேட்கறது.
இதை தான் டாடி கேட்கிறேன், அது எங்கடா கேட்டேன். சரி விடுங்க கோபால், சரி விடுங்க. நான் உங்க ஐடி நான் இதுக்கப்புறம் இந்த ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டுடுறேன். இந்த ஐடியிலேருந்து தப்பா தவறான கமெண்ட் வரும்போது இல்லைன்னு சொல்லுவாருன்னு சொல்லி நான் போடுறேன். அது நீங்களா அது யாருன்னு நம்ம பார்த்துக்கலாம் அப்புறம், சரியா? ஐடி உள்ள போய் கூட வேணா போட்டு விட்றேன், நீங்க விட்டுருங்க. யார் யாரை திட்டின? சுஜி சிஸ்டர் யார்? அந்த கோபாலை திட்டினதுக்கா? கோபால்னு அதே டிபி சிஸ்டர், அதே ஐடி. அந்த நான் வந்து சதீஷ் சுமி ஐடியில் லைவ் போட்ட பாருங்க, அதுலேயும் சரி, உங்கள் சுமி சதீஷ் ஐடியிலும் சரி, வாய்க்கு வந்த மணிக்கெல்லாம் கமெண்ட் ஒரு நாள் வந்தது. அந்த டைம்ல ஸ்பேனர் யாருமே இல்லை, அதனால நான் டைம் மட்டும் கொடுக்கவும்.